This Video Sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் எல்லாம் ஓவர்! வருது இறுதி லிஸ்ட்! ரூபாய் 1000 பெற தங்கமான வாய்ப்பு! விண்ணப்பம் எல்லாம், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் எல்லாம் விநியோகிக்கப்பட்டது. அதன் மூலம் நிரப்பப்பட்டன. அதனுடைய லிஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் பயனாளிகள் பட்டியலை விரிவுபடுத்த தமிழ்நாடு அரசு தயாராகி வருகிறது. புதிதாக பெறப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வரும் நிலையில், விரைவில் இறுதி லிஸ்ட் வெளியிடப்படும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நவம்பர் 15 வரை மாநிலம் முழுவதும் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் கிட்டத்தட்ட 50 லட்சம் புதிய விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. புதிய விண்ணப்பங்களை பதிவு செய்யவும், தேவையான ஆவணங்களை கொடுக்கவும் இந்த முகாம்கள் பெண்களுக்கு உதவியுள்ளன. மகளிர் உரிமை தொகை டிசம்பர் லிஸ்ட்! பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணிகளை அரசு தொடங்கியுள்ளது. விரிவாக்கப்பட்ட பயனாளிகள் பட்டியல் டிசம்பர் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த சரிபார்ப்பு பணியில் வருமான விவரங்கள், முகவரிச் சான்றுகள் மற்றும் தகுதி அளவுகோல்கள் ஆகியவை கவனமாக ஆய்வு செய்யப்படும். புதிய பட்டியல் அறிவிக்கப்பட்டவுடன் டிசம்பர் 15 முதல் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு மாத உதவித்தொகை ரூபாய் 1000 கிடைக்கும். இந்த நடவடிக்கை ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு, குறிப்பாக கிராமப்புற மற்றும் குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்களுக்கு நிதிச் சுமையை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மகளிர் உரிமை தொகை திட்டம் ஏற்கனவே மாநிலம் முழுவதும் லட்சக்கணக்கான பெண்களை சென்றடைந்துள்ளது. இதன் விரிவாக்கத்தின் மூலம் ஆரம்ப கட்டத்தில் விண்ணப்பிக்க தவறிய அல்லது காலக்கெடுவை இழந்த அதிகமான பெண்களை சென்றடைய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. உங்களுடன் ஸ்டாலின். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களுக்கு கிடைத்த வரவேற்பு அதிகமாக இருந்தது என்றும், பல பெண்கள் தங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்தவும், ஆவண உதவிகளை பெறவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டனர் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சரிபார்ப்பு பணி குறித்த நேரத்தில் பிழையின்றி நிறைவடைவதை உறுதி செய்ய ஒரு கண்காணிப்பு அமைப்பையும் அரசு ஏற்படுத்தியுள்ளது. 2026 தேர்தலுக்கு முன்னதாக ஆளும் கட்சி நலத்திட்டங்களில் அதிக கவனம் செலுத்தும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இந்த திட்டம் விரிவாக்கப்படுவதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக.
பார்க்கப்படுகிறது. புதுப்பிக்கப்பட்ட பயனாளிகள் பட்டியல் டிசம்பர் தொடக்கத்தில் தயாராகி புதிய பயனாளிகளுக்கு அதே மாதத்திற்குள் முதல் தவணை வழங்கப்படும் என்பதை அரசு உறுதி செய்துள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம்கள் நகர்ப்புறங்களில் 3768 இடங்களிலும், கிராமப்புறங்களில் 6232 இடங்களிலும் இந்த சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்தவர்களின் மனுக்கள் கடந்த ஒரு மாதமாக பரிசீலனை செய்யப்பட்டு வருகின்றன. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்களும் படிப்படியாக ஆய்வு செய்யப்படுகின்றன. இத்திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் தங்கள் மனுவின் நிலையை எந்த நிலையில் உள்ளது என்று அறிய இணையதள முகவரி மூலம் ஆன்லைனில் அறிந்து கொள்ளலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க பெண்கள் இதுவே கடைசி வாய்ப்பாக கருதப்படுகிறது. நவம்பர் 15ஆம் தேதி வரை மட்டுமே இந்த முகாம்கள் நடைபெற்ற நிலையில் இதன் பிறகு முகாம்கள் நீடிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் குறைவு. புதிய விண்ணப்பங்களை ஆய்வு செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு வருவதாக துணை முதல்வர் தெரிவித்தார். இதோடு இந்த முகாம்கள் நிறுத்தப்பட்டன. நமக்கு கூடிய விரைவில் யார் யாருக்கு உரிமைத் தொகைகள் கிடைக்கும் என்று இந்த அறிவிப்பின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த அறிவிப்பு எப்போது? டிசம்பரில் அறிவிப்புகளும் வரும். நமக்கு உரிமை தொகை 1000மும் அந்த அம்மாதத்திலே கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.